ஒவ்வொரு நட்சத்திரமா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் விசாகம். விசாகம்னாலே ஒரு சிரிப்பு வந்துடும்ல, முருகனுடைய ஆகச்சிறந்த நட்சத்திரம், இல்ல முருகன் பிறந்த நட்சத்திரம். அப்படி விசாக நட்சத்திரக்காரங்களே எப்பயுமே ஞானம் படைத்தவர்களாக இருப்பார்கள், அறிவாளிகளா இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அது குருவுடைய ஆளுமை பொருந்திய ஒரு நட்சத்திரம். மேக்சிமம் விசாக நட்சத்திரக்காரங்க பேராசிரியராகவோ பெரிய விஷயத்துல வந்து அட்வைஸ் பண்றவங்களாக தான் இருக்காங்க. நிதி சார்ந்து இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் சார்ந்து இருக்கிறவங்க. மோஸ்ட்லி விசாக நட்சத்திரம் ரொம்ப யூனிக்கான ஒரு நட்சத்திரங்க. போதனை செய்யக்கூடிய அளவுக்கு தகுதியும் திறமையும் வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. குட்டி விசாகம் இருந்தால் கூட வீட்டில் ரொம்ப மெச்சூர்டாக நடந்துப்பாங்க அந்த குழந்தைங்க. அந்த அளவுக்கு ஆளுமை பொருந்தி இந்த விசாக நட்சத்திரம். இது வந்து ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம். கொஞ்சம் வந்துட்டு துலாமலையும் கொஞ்சம் வந்து விருச்சகத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு தன்மையில தான் இந்த குருவுடைய நட்சத்திரம் இருக்கு. இப்போ இந்த மாதம், அதாவது மே மாதம் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன் கிடைக்கும்னா இரண்டு விதமான பலாபலன் கிடைக்க போகுது. நீங்க ஒருவேளை துலாம் ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருந்தீர்களே ஆனால் இருக்கிற பிளான்டரி பொசிஷன்லாம் வச்சு பார்க்கும்போது வேற லெவல்ல இருக்கு. ராசிநாதன் உச்சமடைந்திருக்கிறார். வேற என்ன வேணும்? இது வரைக்கும் இல்லாத சந்தோஷம், இது வரைக்கும் இல்லாத மகிழ்ச்சி, இது வரைக்கும் இல்லாத திருப்தி. டிராவல் போகலாமா, டூர் போகலாமா, அப்படி செலவு பண்ணலாமா, இப்படி செலவு பண்ணலாமா, தண்ணி இருக்கிற இடத்துல போகலாமா, மழை இருக்கிற இடத்துக்கு போகலாமா, நிறைய கோவில் குளங்களுக்கு போகலாமா, பீச்சில் போய் ஆடிட்டு வரலாமா, பவளப்பாறையெல்லாம் பார்க்கலாமா, ஏற்கனவே போன இடத்துக்கு திரும்ப போகலாமா அப்படின்ற மாதிரி நிறையா வந்து தாட் ப்ராசஸோட இந்த மாதத்தை வரவேற்பதற்கு நீங்கள் தயாராக இருப்பீர்கள் அப்படின்றதான் உண்மை. ஏப்ரல் மாதத்துலேருந்து எப்படா லீவ் வரும், மே மாதம் நம்ம பிளான் போட்டு போகலான்னு சொல்கிற அளவுக்கு துலாம் ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதம் அப்படின்றது இனிமை பொருந்திய மாதமாக அமைய போகிறது. ஸோ மே மாதத்தில் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா ட்ராவல் பண்ண போறீங்க, டூர் பண்ண எல்லாமே மே மாதம் எல்லாரும் பண்ணுறது தானே மேடம், நாங்கள் மட்டும் என்ன ஸ்பெஷலா அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் மோர் ஸ்பெஷல் தான். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க போகிற இடம்னு ஒன்று இருக்குல்ல, நீங்கள் இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போக போறீங்கன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா காலபுருஷனுடைய 12ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய மீனம் அப்படின்ற வீட்டில் தான் உங்களுடைய ராசிநாதன் உச்சமடைந்திருக்கிறார். அது உங்களுக்கு எத்தனாவது வீடா வருது அப்படின்ற போது குழந்தைகளோடு மகிழ்தல், குழந்தைகளோடு சேர்ந்திருத்தல், குழந்தைகளோடு ஒரு சந்தோஷம், குழந்தைகளோடு ஒரு சௌகரியம், இது எல்லாமே இந்த தடவை விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அமையப்பெறுவதாகத்தான் இருக்கிறது. நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. நிறைய யோசனை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. இது வரைக்கும் இல்லாத கிரகங்களின் அமைப்புமே உண்மையை சொன்னா துளாராசிக்காரங்களுக்கு ஒரு 10-15 வருடத்துக்கு அப்புறமாக ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கும் மிகப்பெரிய மாற்றத்திற்கும் காலம் உங்களை தயார் செய்து கொண்டிருக்கிறது அப்படின்றத உண்மை. நான் எல்லா வீடியோவிலும் சொல்லிட்டே இருக்கேன். இந்த நேரத்தை நீங்க தவற விட்டுட்டீங்க அப்படின்னா திரும்ப கிடைக்கிறதுக்கு ஒரு 28-30 வருஷம் ஆகும். ஆனால் துளாராசிக்காரர்கள் முறையாக பயன்படுத்திக் கொள்ளுங்க. அதுவும் எஸ்பெஷலி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை அரசு அரசாங்கம் சார்ந்த உத்தியோகம் கிடைப்பதற்கு, இல்லை அதன் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைப்பதற்கு, அதன் மூலமாக ஒரு தேர்வு எழுதுவதற்கு, இல்லை தேர்வுக்கு தயாராவதற்கான அத்துணை வழிமுறைகளும் இந்த தடவை நீங்க மேற்கொள்வதற்கான வாய்ப்பு அப்படின்றது எக்ஸ்ட்ராடினரியா இருக்க போகுது. ஏன்னா சூரியன் மேஷத்தில் உச்சமடைந்து நேர ஏழாம் பார்வையாக உங்களை தான் பார்த்துட்டு இருக்காரு. அப்படி பார்க்கும்போது நிறைய எனக்கு தெரிஞ்ச சுவாதி நட்சத்திரக்காரர்களும் சரி, எனக்கு தெரிஞ்ச விசாக நட்சத்திரக்காரர்களும் சரி, இந்த தடவை அரசு அரசாங்கம் சார்ந்து, தலைமைத்துவம் சார்ந்து உங்களுடைய கணவருடைய ஆகச்சிறந்த அன்பை பெறக்கூடிய ஒரு மாதமாகவும் இல்லத்தரசிகளுக்கெல்லாம் இனிக்கக்கூடிய மாதமாகத்தான் இந்த தடவை துலாம் ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அமைய போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஹெல்த் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். கொஞ்சம் தூக்கம் இல்லாமல் தவிக்கிறது, தேவையில்லாத எதையாவது போட்டு யோசிச்சுக்கிறது, அதுவா இருக்குமா இதுவா இருக்குமா, எப்படி வந்து அடுத்த வந்து கடக்கிறது, இங்கேயே இருந்துருவோமா இல்லை வேற பக்கம் போவோமா. இந்த வடிவில் ஒரு படத்தை கேட்பார்ல, நான் துபாய்க்கு போறதா இல்லை ஓரஞ்சாரமா வந்து உட்காந்துருக்கிறதா, நம்மக்கிட்டேயே ஒரு ராகுகாலம் வந்து வேலை செய்யுதேன்ற மாதிரி இருக்கிறதா இல்லை மாறுறதா இல்லை இப்படியே கண்டினியூ பண்றதா அப்படின்ற மாதிரி இருக்கிற வேலையிலிருந்து அடுத்த வேலைக்கான ஒரு அமைப்பை உருவாக்கி கொள்வதற்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் முதல் 15 நாட்கள் இருக்கிற சூரியன் உட்கார்ந்தாலே ஒரு ஆளுமை, ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, உங்க மேல ஒரு வெளிச்சம் போட்டு காட்டி விட்டுருவாருங்க. நிறைய வந்து விசா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை தைரியம் மேலோங்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. எதை பண்ணணும், எப்படி பண்ணணும், லைட்டா குழந்தைகள் மீதான ஒரு கவலை, குழந்தைகள் மீதான ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயம், குழந்தைங்களோட இருக்க முடியலையே அப்படின்ற மாதிரியான ஒரு வேலைப்பளு அதிகரித்தல், இந்த மாதிரியெல்லாம் வந்து அமைப்பு மற்ற கிரகங்களை பார்க்கும்போது இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஓகே, பத்தாவதுக்கு சனியோடு சேர்ந்திருக்கிறார் ராசிநாதன், புதனோடு சேர்ந்திருக்கிறார் ராசிநாதன், ராகுவோடு சேர்ந்திருக்கிறார் ராசி, வேற என்ன வேணும் சொல்லுங்க. கிட்டத்தட்ட 4 கிரகங்களும் உங்களை இயக்குவதற்கு தயாராக இருக்கின்றன. முதல் 15 நாட்கள் எஸ்பெஷலி 6ஆம் தேதி வரைக்கும் புதன் அந்த இடத்துல தான் இருக்க போறாரு. ஸோ 12ஆம் அதிபதி 6ல இருக்கிறது கொஞ்சம் தேவையற்ற விரயங்களை குழந்தைகள் வகையில கொடுக்கும். அப்படியே தள்ளி போயிட்டீங்கன்னா ஆஃப்டர் 6க்கு அப்புறம் மே 6ஆம் தேதிக்கு அப்புறம் மிகச்சிறந்த மாற்றம், மிகச்சிறந்த முன்னேற்றம், அது எல்லாமே உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்கு. நிறைய பேர் இந்த தடவை ட்ரெஸ் வாங்குறது, செப்பல் வாங்குறது, ஷூ வாங்குறது, எனக்கே எனக்கு நான் பண்ணிக்கிறது, இதெல்லாம் பண்ணிக்க போறீங்க. யாரு? விசாக நட்சத்திரக்காரங்க. நிறைய செலவு பண்ண போறீங்க. சம்மர் ட்ரெஸ்ஸாக வாங்குறது, எனக்கு தேவை அப்படின்றதுக்காக இத்தனை நாள் வாங்கலாம் வாங்கலாம் தள்ளி போட்ட விஷயத்தெல்லாம் வாங்குறது, டக்குன்னு ஒரு ஹேண்ட்பேக் வாங்குறது, இதெல்லாமே இந்த தடவை நடக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப நிறைய இருக்கு. மே 15ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா இதற்கான வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் இருக்கு. பெண்களாக இருந்தால் மே 15ஆம் தேதிக்கு அப்புறம் பர்ஸ் வாங்குறது, ஹேண்ட்பேக் வாங்குறது, இல்லை யாருக்காவது வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி. ஏன்னா இந்த 3ஆம் இடம் சொல்லக்கூடிய தோல் சம்பந்தப்பட்ட இடத்த குருவை பார்க்கும்போது கொஞ்சம் செலவுகள் அப்படின்றது இதன் மூலமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வாங்கினா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? அதன் மூலமான ஒரு சந்தோஷம், அதன் மூலமான ஒரு சௌகரியம்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு. உங்களுடைய விசாலங்கள் அனைத்துமே தீரக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கு. அப்படியே நீங்க இந்த பக்கம் நகர்ந்து வந்து நீங்கள் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் ரொம்ப நல்லா இருக்கு. மே 15ஆம் தேதி வரைக்கும் குருவோட பார்வையில இருக்கீங்க, கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. 7ஆம் இடத்தில் குரு. ஸோ அதனால உங்களுக்கோ சமுதாயத்தில் ஒரு மதிப்பு, சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம், ஒரு அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. என்ன கொஞ்சம் நான் வந்து மென்டலி ஸ்ட்ராங், பிசிக்கலி வீக்குன்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே உங்களை படுத்தக்கூடிய அமைப்பு. ஏன்னா ராசிநாதன் கொஞ்சம் வலுவிழந்து இருக்கிறார். அதுவும் எங்க போயிருக்காருன்னா கடகத்துல போய் உட்காந்துருக்காரு. ராசிநாதன் கொஞ்சம் வலுவிழந்து இருக்கும்போது இந்த நான் சொன்ன இந்த திரிகோணங்கள்னு சொல்லக்கூடிய இந்த கடகம், விருட்சகம், மீனம் இந்த ஆங்கிள் வந்து இயங்கும் போது இங்க ராசிநாதன் கொஞ்சம் வலு கம்மியா இருக்காரு. பத்தாவதுக்கு மீனத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கிரகங்களுடைய இணைவு. இது எல்லாமே உங்களுக்கு நல்ல விஷயமா இருக்குமானா கண்டிப்பா நல்ல விஷயமா இருக்கும். What ever it is, உங்க நேட்டல் ஹாரோஸ்கோப் என்ன டிசைட் பண்ணுதுன்றதை பொறுத்து இந்த கோச்சாரங்கள் அதற்கு ஒத்துழைப்பு தருவதாகவோ இல்லை உங்களுக்கு வேற மாதிரியான பலனை கொடுப்பதற்கான அமைப்போ இருக்கு. மொத்தத்துல என்ன இயங்க போகுதுன்னா பிள்ளைகள் மூலமாக ஒரு பெருமை, பிள்ளைகளுக்கு ஒரு செலவு அப்படின்றது கண்டிப்பா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கு. நிறைய பேருக்கு டிராவல் போறது, டூர் போறது, சுத்துறது, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிம்மதியா ஒரு பெரிய ஃபேமிலியோட போய் சாப்பிட்டு வர்றது, ஒரு சந்தோஷமா இருக்கிறது, இதெல்லாம் நடக்க போகுது. ஆனா அதே சமயம் வேலை பளு அதிகரிப்பதற்கான அமைப்பு இருக்கு. சனின்னு சொல்லக்கூடிய கொஞ்சம் வேலையை இண்டிகேட் பண்ணக்கூடிய ஆளும் அங்க உட்காந்துருக்காரு. கொஞ்சம் ஓட்ட பிளான் எல்லாம் ஒரு 5-5 நிமிஷம் டிலே ஆகி நடக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அது மட்டும் தான் கொஞ்சம் பார்த்துக்கணுமே தவிர அதுல போய் உடனே டென்ஷன் ஆகி வெக்ஸெல்லாம் ஆயிடாதீங்க, சரியா? ஸோ நீங்க விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்கள் ஆனால் இந்த தடவை கொஞ்சம் வேலை பளு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் மூலமாக ஒரு சந்தோஷம், குழந்தைகள் மூலமாக ஒரு ஆதாயம் இருக்கு, குழந்தைகள் மூலமாக ஒரு செலவும் இருக்கு. அது what ever it is உங்க நேட்டல் ஹாரோஸ்கோப் இருக்கு. 5ஆம் இடத்து என்ன கிரகங்கள் இருக்குன்றதை பொறுத்து, இந்த கிரகங்கள் எப்படி தூண்ட போறதுன்றதை பொறுத்து அது நிகழப் போகிறது. ஓகே, ஆனா 5ல ராகு இருக்கிறதுனால நிறைய பேருக்கு ஆத்ம ஞானம் அதிகரிக்க போகிறது. நிறைய அந்த செலவு வர மாதிரி வந்து ராகு எப்பயுமே நான் சொன்ன மாதிரி படம் காட்டுற மாதிரி காட்டுவாரே தவிர பண்ண மாட்டாரு. ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையுமே கொஞ்சம் பிரம்மாண்டப்படுத்தி விட்டுருவாரு. கொஞ்சம் பெருசாக கை வைக்கிற மாதிரி, அகலக்கால் வைக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் கிரியேட் ஆகும். சிந்தனை பெருசாக போகும், செயல்பாடு பெருசாக போகும், குழந்தைங்க வைக்கிற செலவு கொஞ்சம் பெருசாக போகும். ஏன்னா 12ஆம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சமடைஞ்சிருக்கும் போது கொஞ்சம் பிள்ளைகளால் செலவு வரக்கூடிய காலகட்டமாகத்தான் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு, அதுவும் விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. ஓகே, இப்போ நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தீங்கன்னா, துளாராசியில் இருக்கக்கூடிய படிக்கிற குழந்தையாக இருந்தீங்கன்னா, விசாக நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருந்தீங்கன்னா சூப்பராக படிக்கிறதுக்கான சான்ஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. நிறைய உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலம். ஏன்னா குருனாலே பொறுப்பை உணரக்கூடிய ஒரு பிளானட் தான். இங்கிருந்து உட்காந்து உங்களுக்கு நட்சத்திரநாதனே குரு தான். சனின்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தோடு கனெக்ட் ஆகும்போது நிறைய பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. இந்த 12ஆம் அதிபதி போயிட்டு 2ல இருக்கிறது, 2ஆம் அதிபதி போய் 12ல, இந்த மாதிரி பரிவர்த்தனை யோகத்துல இருக்கும்போது 2 12 பிளஸ் லக்னமும் சேர்ந்து இயக்கப்படும் போது கொஞ்சம் 25 வயதிலிருந்து ஒரு 35 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய விருச்சிக ராசிகர்கள் 25 வயதுலேருந்து 35 வயதுக்குள் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன மனக்குழப்பம் வருவதற்கான வாய்ப்பு. அதெல்லாம் சும்மா இந்த ஒரு மாதம் 15 நாளைக்கு அதுக்கப்புறம் ஜுஜிபி மாதிரி நம்ம அமுச்சு விட்டுறலாம், ஓகேவா? ஆனால் அதுக்கப்புறம் ஒரு 35லேருந்து ஒரு 45 50 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்கள், நீங்கள் துலாம் ராசியாக இருந்தால் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் விருச்சிக ராசியாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுடைய கணவருடைய உடல்நிலை, உங்களுடைய உடல்நிலையை பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டமாக இருக்கு. ரத்தம் அப்படின்ற இடத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையில்லாமல் கொஞ்சம் சின்ன ரத்த காவு வாங்குறது, இல்லை தேவையில்லாமல் காய்கறி கட் பண்ணும்போது கையை கட் பண்ணிக்கிறது, சின்ன சின்ன ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அதுல ரொம்ப ரொம்ப கவனமா வேலை பார்க்க வேண்டிய காலகட்டமாக தான் இருக்கு. தேவையில்லாம வீட்டில் இந்த பைப் ஒழுகிறது, ஷிங்க் அடைச்சிக்கிறது, விரைய செலவுன்னு சொல்லக்கூடிய அன்எக்ஸ்பெக்டடான விஷயத்துல திடீர்னு லைட் நின்று போய் அதுக்கு ஒரு லைட்டை வாங்கிட்டு வந்து மாட்டுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விரயங்கள் வந்து, ஏன்னா இதெல்லாமே செவ்வாய் தான், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாம் செவ்வாய் தான். நான் எல்லாம் காரகத்துவத்தோட சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அது நீச்சமாகும்போது சில இந்த மாதிரியான ஒரு தன்மை, சில பேர் வீட்டுக்கு கொஞ்சம் பிளம்பர் ஒர்க்கிங்கோ, இல்லாட்டி வந்து ட்ரைனேஜ் ஒர்க்கோ, இல்லை வந்து லைட்டு மாத்திரை ஒர்க்கோ, இந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்க போகிறது. நீங்க ஒரு 50 வயதிலிருந்து 60 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்கள்னா அல்டிமேட்டான டைம் பீரியட் என்னதே உதயம் அப்படின்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் இல்லாத தைரியம், தன்னம்பிக்கையெல்லாம் மேல உங்க போகுது. ஏன்னா சனி இது வரைக்கும் போட்டு உங்களை அர்த்தாஷ்டம சனில பாடாப்படுத்தின நிலைமையெல்லாம் போய் 5ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாருன்ற போது சனி 5இல் அமருதல் அப்படின்றது நல்லதா கெட்டதான்றத ஒரு கான்செப்ட் விட்டுரும். ஆனா அவர் உட்கார்ந்துருக்கிற இடம் குருவோட வீடாக இருக்கிறது. அந்த குருவின் பார்வை உங்களுக்கு உங்கள் மேல் பதிந்து கொண்டே இருக்கிறது. அது ஏழாம் பறவையாக குரு உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். ஸோ முதல் 15 நாட்கள் மிகச்சிறந்த யோகமான காலகட்டமாகத்தான் இருக்கு. ஹெல்த் வைஸ் நீங்க பட்ட எல்லா அவஸ்தையிலிருந்தும் நீங்க வெளியில வந்துருவீங்க. துலாம்ல இருக்க விருச்சிக ராசிக்காரர்கள் வரக்கூடிய மே மாதம் 17 18 தேதிக்கு அப்புறம் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. நீங்க எந்த வயதினரா இருந்தாலும் சரி, துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க விசாக நட்சத்திரத்துல நீங்க இருக்கீங்க அப்படின்னா மே 17 18 தேதிக்கு அப்புறம் உங்களுக்கான மிகச்சரியான முன்னேற்றம், மிகச்சரியான மாற்றம் இனிதே உதயம். நிறைய திடீர்னு அரசியல்ல சேரலாமா, அரசியல்வாதியோட தொடர்பு கொள்ளலாமா அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு தாட் ப்ராசஸ் வர ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுடைய கடன் நிவர்த்தி அடைவதில் நீங்கள் கண்கூடாக உணர்வீர்கள். நிறைய பேருக்கு லட்சுமி கடாட்சம் கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. யாருக்கு? துலா ராசிக்காரர்களுக்கு. இந்த பக்கம் வந்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிந்தனை மேலோங்கிய காலகட்டம். காதல் அப்படின்ற இடத்துல மட்டும் சனி வந்து உட்காந்துருக்கனால தேவையில்லாம நீங்க வந்து எனக்கு மட்டும் ஏன் இப்படி, நான் என்னத்தை செஞ்சேன், என்னத்தை கண்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி வீட்டுக்குள்ள கொஞ்சம் ஊடல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாமா? எதுக்கு சண்டாலாம் சொல்லிட்டு நம்ம பாஷையில அழகா சொல்லுவோம். கொஞ்சம் லைட்டா 15ஆம் தேதி மே 15லேருந்து 30ஆம் தேதிக்குள்ள ஊடல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. அதனால அந்த நேரத்தில் மட்டும் கொஞ்சம் வாய் வார்த்தையில் கவனமாக இருந்து விடுங்கள். எப்பயுமே நான் அப்படிதான் மேடம் இருக்கீங்கன்னா சூப்பர், ஞான நிலைக்கு போயிட்டீங்க. இல்லைன்னா இப்ப இருந்து ஞான நிலைக்கு டிராவல் பண்றதுக்கு ரெடி ஆயிக்கங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அதனால இப்போதைக்கு விசாக நட்சத்திரத்துக்காரர்களுக்கு நீங்கள் விருச்சிக ராசியில் இருந்தீர்களானால் கொஞ்சம் பேச்சில் கவனம் தேவை, ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, போயிட்டு வர இடங்கள்ல கவனம் தேவை. டாக்குமெண்ட்டை 1க்கு 2 தடவை வெரிஃபை பண்ணுங்க.
இந்த 10ஆம் இடத்தில் வேற 15ஆம் தேதிக்கு அப்புறம் கேதுவும் வந்து உட்கார போறாருனால தொழில் அப்படின்ற இடத்துல பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கும். ஏன்னா 10ல் ஒரு பாவியாவது வேணும்னு சொன்னாங்க. 10ல் அமரக்கூடிய இந்த கேது, அது சூரியனோட வீட்டில் அமரக்கூடிய கேது உங்களுடைய தலைமைத்துவத்தை இன்னும் கொஞ்சம் வலுவாக காட்டுவார். இது வரைக்கும் நீங்க வேலைக்கு போறீங்க அப்படின்னா இனிமேல் உங்க ஒய்ஃபும் வருவாங்க, இல்லை உங்க ஒய்ஃப் வீட்டில் இருக்காங்க, நீங்க வந்து விருச்சிக ராசி பெண்களாக இருந்தாலும் உங்கள் கணவருடைய தொழிலையும் சேர்ந்து நீங்கள் மேற்கொள்வதற்காக அங்கு போய் அமர்வதற்கான எல்லா வாய்ப்புகளையும் அதன் மூலமாக ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பையும் கண்டிப்பாக பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்குவதற்கான நேரம் இனிதே உதயமாகி விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். கூட்டி கழிச்சு பார்த்தா இந்த தடவை விருச்சிக ராசிக்காரங்க, துலா ராசிக்காரங்க நிறைய களிப்படைய போறீங்க. விசாக நட்சத்திரத்தை சேர்ந்த விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் வேலைப்பளு அதிகரிப்பதற்கான மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. நிறைய வானவில் பார்ப்பீங்க, பார்த்தா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய வானவில் பார்க்கறது, நிறைய மீன் பார்க்கறது, இதெல்லாம் இந்த தடவை வந்து விசாக நட்சத்திரக்காரர்கள் உங்கள் கண்ணில் படும். அப்படி பட்டதுன்னா பிரபஞ்சம் உங்களோடு இயங்கிக் கொண்டே இருக்கிறது, பிரபஞ்சத்தின் கை உங்களிடம் அணைத்து கொண்டே இருக்கிறது, நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம்னு அதன் மூலமாக, அந்த சமிக்கை மூலமாக பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பேச்சில் மட்டும் கவனம் தேவை, ஆரோக்கியத்தில் 1க்கு 2 தடவை கவனம் தேவை. சின்ன சின்ன தொற்று வியாதிகளால் கொஞ்சம் காய்ச்சல் அடிக்கிறது, சளி பிடிக்கிறது, கொஞ்சம் இஎன்டி பிரச்சனை, கொஞ்சம் மூச்சு விடல பிரச்சனைன்ற மாதிரி சின்ன சின்ன புதன் அதெல்லாம் இண்டிகேட் பண்ணக்கூடிய பிளான்ட், அதன் மூலமாக சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு. அதன் மூலமாக ஒரு சின்ன டாக்டர்கிட்ட போய், நம்ம சூரியனாலே மருத்துவக்காரன் நம்மளுக்கு தெரியும், அதோடு புதன் சேரும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்காக அதுக்கு ஒரு செலவு செய்வதற்கான அமைப்பா இருக்கு. எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் சுனாமியில ஸ்விம்மிங் அடிப்பேன்னு சொல்லிட்டு எங்கேயும் போகாம டேப்லெட் மட்டும் போட்டு இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் இன்னும் ஒரு 3 நாள் அதிக அலைச்சலையும் அதிக உடல் வேதனையும் கொடுத்துரும். அதனால உடனே லைட்டா ஏதாவது கோல்டு ஃபீவர்லாம் வரும்போதே தயவு செஞ்சு போய் எட்டி பார்த்துக்கோங்க. ஏனென்றால் 6ல் சனி, அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். ஸோ துலாம் ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, உடல் நிலையில் மட்டும் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை. பேசுகிற வார்த்தையில் கவனம் தேவை, பழகுகிற மனிதர்களிடம் கவனம் தேவை. உங்களுடைய கணவருடைய உடல்நிலையை கொஞ்சம் பார்த்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கிறீர்கள். உங்களுடைய உடல்நிலையும் கவனம் தேவை. பெண்களாக இருந்தால் தேவையில்லாத ஒரு இன்ஃபெக்ஷன் வருது, கொஞ்சம் அரிப்பு வருது, ஸ்கின் அலர்ஜி வருது, அதனால இந்த மாதிரிலாம் இருக்கு. நிறைய சன்ஸ்கிரீன் லோஷன் போட்டால் கூட அது ஏதோ எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆறுதுன்ற மாதிரி இருக்கு. கொஞ்சம் வெயில்ல அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. அதுவும் திறமைக்கான அங்கீகாரத்திற்கான அலைச்சலா இருக்கும். அந்த அலைச்சல் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் தான் கிடைக்க போகுதே தவிர வேற எதுவுமே இல்லை. ஸோ நல்ல காலம் அப்படின்றது மே 15ஆம் தேதிக்கு அப்புறம் இனிதே உதயமாக காத்திருக்கிறது. சூப்பரா இருக்க போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ஓகே, நான் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம்? நீங்க துலாம்ல இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக ஒரே ஒரு தடவையாவது முடியும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இல்லை மேடம் ரொம்ப கூட்டம் என்னாலாம் போவே முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. திருச்செந்தூர் முருகன் படத்தை வீட்டில் வச்சு தனம் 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 நமஸ்காரம் பண்ணிட்டே இருங்க. ஏதோ ஒன்று போகும்போது முருகா பார்த்துக்கோப்பான்னு சொல்லிட்டு போனாலே போதும். உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை விதமான விஷயத்தையும் சத்ரு சம்ஹார நாசம் பண்ணிட்டு முருகன் போயிட்டே இருப்பாரு. நீங்க விருச்சிக ராசியை சேர்ந்த விசாக நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக கால பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து தரும். இந்த மே மாதம் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய விக்னங்கள் அனைத்தும் தீரக்கூடிய மாதமா இருக்கு. சூப்பரா இருக்கு இந்த மே மாதம்.